Hi friends, இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை நான் வந்து சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். என்னடா இவன் சொர்க்கம்னு சொல்கிறீங்களே? ஆமாங்க, சொர்க்கம் வந்து வேறு எங்கேயுமே இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அது ரொம்ப பக்கமாகவே தான் இருக்குது. பஸ்ஸில் போனால் வெறும் நாற்பத்தொம்பது ரூபா தாங்க அந்த சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு. இந்த மாதிரி ஊர் வந்து கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு விஷுவலாக நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் வீடியோவை. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இந்த இடத்துக்கு வர மாதிரி இருந்தீங்கன்னா ootyக்கு வந்துடுங்க. எங்கே இருந்தாலும் நீங்கள் ootyக்கு வந்துடுங்க. ஊட்டியிலேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தாங்க. அந்த ஊர் பேர் கேட்டிங்கன்னா நீங்களே வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஊர் தாங்க அது. நான் வார்த்தையால் சொல்லலை, உங்களுக்கு வந்து நான் வந்து விஷுவலாக உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். கரெக்டாக வந்து கிண்ணக்கோரைக்கு வந்துடுங்க. கிண்ணக்கோரையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா இரியசீகைன்னு ஒரு கிராமங்க. அப்படிப்பட்ட ஊருங்க அது. சொர்க்கம்னா வந்து அதை தான் நம்ம சொல்லலாம். தமிழ்நாட்டில் பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் போகிற இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்படியே மெய் மறந்து அப்படியே அப்படியே நின்றுவீங்க. அந்த இடத்த விட்டு திரும்பி நீங்கள் வர மாட்டீங்க. நீங்கள் ஃபேமிலியோட பசங்களோட போனீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. அப்படியே சுற்றி நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அங்கே இருக்க வந்து வாட்டர் ஃபால்ஸ் நீங்கள் பார்க்கலாம். நிறைய வனவிலங்குகள் நிறைய நீங்கள் பார்த்துட்டு போகலாம். அதோட ரோடு பார்த்திங்கன்னா வேறு லெவல் இருந்ததுங்க. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா அதோட வியூ, அங்கே இருக்கிற வந்து மிஸ்ட்டு, அங்கே இருக்கிற வந்து மரம், செடி, மலை அவ்வளோ வந்து பிரமிப்பாக இருந்தது. பஸ்ஸில் போகும்போது நாங்கள் பார்த்திங்கன்னா வெறும் நாற்பத்தொம்பது ரூபாயில் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சொர்க்கம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்காது, இருக்கவே இருக்காதுன்னு நீங்கள் நம்ப மாட்டீங்க. கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து போகிற இடம் வந்து அவ்வளோ வந்து மேகமூட்டத்தோடு வந்து நீங்கள் வந்து நின்று அப்படியே பார்த்துக்கிட்டே நீங்கள் போயிட்டுருப்பீங்க. இங்கே ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. அது நான் அது உங்களுக்கு காட்டுறேன். இந்த கிராமத்தில் வந்து வந்து டேஞ்சரான வியூ பாயிண்ட் இது. மோஸ்ட்லி யாரும் வரமாட்டாங்க. நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருந்து அந்த அந்த மிஸ்ட்டை நீங்கள் பார்த்துட்டு அந்த வியூவும் பார்த்துட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆனால் இவ்வளோ பக்கத்தில் வந்து மேகமூட்டம் வந்து அப்படியே தவழ்ந்து போகிறது வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ நம்ம அந்த வியூ பாயிண்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ooty வந்து ootyக்கு வந்துடுங்க. ஊட்டிலேருந்து வெறும் அறுபது கிலோமீட்டர் தாங்க. தாராளமாக இந்த இந்த சொர்க்கத்துக்கு நீங்கள் வந்துடலாம். நம்ம தலைவர் உட்காந்துருக்காரு. அப்படியே நம்ம வந்து மேலே போ மேலே போயிட்டோம். அதோட வியூ பாருங்கள். அப்படியே சுற்றி மலை தாங்க. அப்படியே அப்படியே பனி இன்னும் இந்த நம்ம ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மலையில் வந்து அப்படியே அந்த இதாக இருக்கும் பாருங்கள், அந்த பனி பனி பொழிஞ்ச மாதிரியே. இப்போ நம்ம அந்த ஊருக்கு வந்துட்டோம். அங்கே இருக்கிற மக்களை பார்க்க போகிறோம். அங்கே இருக்க மக்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து தேயிலை தோட்டம் எல்லாம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வேலைக்கு காலையில் வேலைக்கு போனாங்கன்னா ஈவினிங் வர மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு தான் வருவாங்க. இந்த மாதிரி வந்து ஊர் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக போய் பாருங்கள். இயற்கையை வந்து போய் ரசிங்க. ஃபேமிலியோடு வந்து ஃபுல்லாக ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ வந்து பிளேஸ் வந்து சொர்க்கம் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. நிறைய வனவிலங்குகள் நீங்கள் பார்க்கலாம். பக்கத்தில் முடியாது, நீங்கள் வண்டியில் போகும்போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், நீங்கள் ஃபன் பண்ணலாம். நீங்கள் போ போகிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து நைட் டைம் நினைப்பீங்க. ஆனால் வந்து சாயந்தரம் இல்லைங்க இது. இது வந்து மதியம் வந்து ஒரு மணி ரெண்டு மணி தாங்க இது. நீங்களே பாருங்கள், அந்த இடம் பாருங்கள், அந்த பிளேஸ் பாருங்கள், உண்மையில் நைட் ஆன மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து இது வந்து பகல். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பாடு கொண்டு வந்துடுங்க. கீழேருந்து கொண்டு வந்து மேலே வந்து நீங்கள் சாப்பிடவும் செஞ்சுக்கலாம். நீங்கள் நீங்கள் ரிட்டன் வந்து கீழே இறங்குற மாதிரி இருந்தால் ஒரு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு கீழே இறங்கிருங்க. ஏன்னா வந்து இங்கே யானைகள் நடமாட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வரணும். அவ்வளோ செம ரைடுங்க இது உண்மையாலுமே. அந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா வார்த்தையால் சொல்ல நான் முடியல. நீங்கள் வந்து நேரில் போய் பார்த்துட்டு யாராவது வந்து இந்த ஊருக்கு போயிருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஊர் வந்து எப்படிப்பட்ட ஊருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த ஊரை பற்றி. கண்டிப்பாக போய் பாருங்கள். அவ்வளோ வந்து நேச்சுரல் யாராவது விரும்புகிற மாதிரி இருந்தாங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு கண்டிப்பாக போய் மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ வந்து பிளேஸ் வந்து நல்லா இருந்தது. உங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இன்னி நான் உங்களுக்கு வீடியோ வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நேச்சுரல் பிளேஸை பற்றி இயற்கையான இடத்த வந்து உங்களுக்கு நான் வந்து விஷுவலாக கொடுத்துட்டு இருப்பேன். ஓகே, பாய். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.